அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்த லேண்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் ஆகும். வாங்க வீடியோக்குள்ள வரலாம். மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தனி போர்வெலுங்க, த்ரீ ஒன் சர்வீஸுங்க, பிஏபி வாய்க்கை தண்ணி வாங்கிங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க, வாஸ்துப்படி வந்துடுங்க. பூமி கிழமைக்கு நிலையாக இருக்குங்காட்டி நம்மளுக்கு இடையில பார்த்தீங்கன்னா கோழி பண்ணையும் போட்டுக்கலாங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நூற்றி எழுபது அடிக்கு பக்கம் வருங்க. நல்ல ரோடு பேஸ் கிடைக்குங்க. பூமி பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் ஓட்டிருக்காங்க. சொட்டு நீர் மூலிமா தண்ணி வாங்கிட்டு இருக்குது. கண்ணுக்கு வயசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் பக்கம் ஆச்சுங்க. நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை தோப்பெல்லாம் எங்கேயுமே விற்பனைக்கு வர்றது இல்லைங்க. இந்த பூமி தான் வந்திருக்குதுங்க. நம்ம இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா உள்ள விவசாயம் பண்ணிக்கலாங்க. எக்ஸ்ட்ரா வருமானம் வேணும் அப்படின்னா உள்ள விவசாயம் பண்ணிக்கலாங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க இந்த ஏரியா. பக்கம்லாம் பார்த்தீங்கனாலே தோப்பு தானுங்க, சுற்றியுமே தோப்பு விவசாயம் தானுங்க. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது ஐம்பத்தஞ்சு லட்சம் பார்த்தீங்கன்னா சொல்லும் விலை தானுங்க. பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.